நீங்க பெண்கள் இல்லாத பெண்களுக்கு சம வாய்ப்பு கொடுக்கணும் நீங்க அதை யோசி அடுத்ததாக அனைத்து தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம் பெண்கள் அண்ணன் தேர்தல் களம் மற்ற கட்சிகளுக்கு ஆட்சி எந்த மாற்றத்தையும் எந்த முன்னேற்றத்தையும் இந்த நாடு மக்களும் சந்தித்தது சர்வாதிகார ஆட்சி முறை என்று சொல்வது கூட இதற்கு சரியா இருக்காது ஒரு கொடுங்கோன்மை ஆட்சி முறை என்றுதான் சொல் ஆயிரம் ரூபாய் செல்லாது இரண்டாயிரம் ரூபாய் தான் செல்லும் என்று சொல்லிவிட்டார் கருப்பு பணத்தை ஒழிப்போம் ஊழல் லஞ்சத்தை ஒழிப்போம் தீவிரவாதத்தை ஒழிப்போம் என்றுதான் இந்த பணம் செல்லாது என்று அறிவித்தார் ஆனால் ஊழல் லஞ்சத்தை ஒழித்தால் எதற்கு இத்தனை கருப்பு பணத்தை ஒழித்தால் எதற்கு இத்தனை முதலாளிகள் வீடிலே அமலாக்கத்துறை சோதனை நடக்கிறது என்பதை அறிவார்ந்த மக்கள் நீங்கள் கேள்வி எழுப்பி பார்க்க வேண்டும் நீங்க பாத்தீங்க ஒரு தண்டவாளத்தில் எதிரே எதிரே தொடர் வருவதை கவனிக்காத நிர்வாகிகள் எதையும் மக்களுக்கு திருப்பி தராமல் வரியை மட்டும் வசித்துக் கொண்டிருந்தால் மக்களின் வாழ்க்கை தரம் வாழ்க்கை நிலை என்னாகும் என்று சிந்தித்து எல்லா விலையும் எரிச்சு தமிழ்நாட்டில் சொத்து வரி மின்கட்டண உயர்வு அப்ப கடை வாடகை கூடும் போதுல விற்கிற அத்தியாவசிய பொருளின் விலை ஏறு நீங்க பெட்ரோல் டீசல் விலை உயர்வு என்று மட்டும் தான் கணக்கிடுகிறீர்கள் அப்ப அத்தியாவசிய பொருளின் விலை ஏறியிருக்கு இந்த பெட்ரோல் டீசல் விலை உயர்வால் உங்களுக்கு திமுக ஒரு பாதுகாப்பு பல ஆண்டுகளா நம்பி தீரீ முதல்ல என் அருமை தம்பிதங்கைகள் தாங்கள் சிறுபான்மை என்கிற சிந்தனைய எண்ணத்தை எடுத்துடணும் முதல்ல எடுத்துடணும் இது நம்ம நாடு அவனும் சிட்டிசன் ஆப் இந்தியா நீனும் சிட்டிசன் ஆப் இந்தியா நானும் சிட்டிசன் ஆப் இந்தியா அதுல என்ன பெரும்பான்மை இவன் சிறுபான்மை ஒண்ணும் கிடையாது சிறுபான்மை மக்களுக்கு ஜிஎஸ்டி பத்து விழுக்காடு தான் பெரும்பான்மை மக்களுக்கு தான் பதினெட்டு விழுக்காடு என்று இருக்கா இல்ல அப்புறம் அதுக்கு சிறுபான்மை மக்களாக இருந்த சலுகை வரும் என்று நாட்டின் பிரதமர் ஆகிருவியா இத்தனை ஆண்டுகால விடுதலை பெற்ற இந்தியாவில் ஒரு இஸ்லாமிய கிறிஸ்தவர் முதன்மை அமைச்சராக பிரதம அமைச்சராக வந்ததை நீங்கள் பார்த்தது உண்டு இருபத்தி நாலு லட்சம் டன் ஆண்டு ஒன்றுக்கு இந்தியா மாற்றுகிறது ஏற்றுமதி செய்த உடன் பிறந்தார்களே இந்திய நாடு ஈட்டுகிற அதிக அந்நிய செலாவணியே மாட்டு ஏற்கறி ஏற்றுமதி இல்லதான் ஊரானுக்கு ஊட்டி விடுவான் உள்ளவன் சாப்பிட்டா கொண்டு விடுவான் இந்த மாட்டுக்கறியை ஏற்றுமதி செய்த அதிக வருவாய் ஈட்டுகிற இந்தியா ஒரு கொடுமையான ஆட்சி போக்கு அதை திமுக எதிர்க்கும் அதிமுக எதிர்க்கும் என்று நீங்கள் நம்புவது மாதிரி ஒரு ஒரு வேடிக்கை வேற எதுவுமே கிடையாது இந்த சின்னத்தை எடுத்துக்கிட்டாலும் வெறும் கையோட நின்னாலும் தனியாம இவர் ஒரு செங்கலை கேட்டுற உண்மையிலேயே அந்த எய்ம்ஸ் மருத்துவமனைக்கு அடிக்கல் நாட்டப்பட்ட காலம் எது காங்கிரஸ் ஆட்சி காலம் அவர்கள் ஆட்சி இருந்த காலத்திலே கட்டி முடித்திருக்கலாமே கட்டல யார் மோடிக்கு முன்பு உட்கார்ந்து நன்றாக பள்ளை காட்டியதென்று இவர் ஒரு படம் காட்டுறார் அவர் ஒரு படம் காட்டுறார் என்ன படம் காட்டி கொண்டிருக்கிறீர்கள் நீங்கள் உங்க ஆட்சியில் செய்த சாதனையை மக்களுக்கு கொண்டு வந்த நலத்திட்டங்களை எடுத்து சொல்லி வாக்கு கேட்க உங்களுக்கு துணி விருதுதா துணி இருந்தால் எதுக்கு கூட்டணி துணி இருந்தால் கூட்டணி ஒரு நேர்மையாளனுக்கு ஒரு கொள்கையாளனுக்கு எதுக்கு கூட்டம் எதுக்கு கூட்டணி எங்களை போல தனிச்சு நிற்கிறது துணிவு இந்த தமிழ்நாட்டில் ஒரு கட்சிக்கு இருக்க இப்போ என்ன ஆட்டம் கடைசி வரைக்கும் எனக்கு சின்னம் தரல ஏன் பயம் வளர்ந்துருவான் வந்துருவான் பயம் ஏழு விழுக்காடு பதினஞ்சு பதினாறு விழுக்காடு வந்துருவான் போல் இருக்க நான் ஏன் சர்வே கிடையாது அவங்க உடனே என்ன பண்றது சின்னத்தை எடுத்துக்க எடுத்துக்க நான் என்ன விவசாய சின்ன வாங்கிட்டு கட்சி ஆரம்பிச்சேன்னா இல்ல விவசாய சின்ன எனக்கு தருவீன்னு கட்சி ஆரம்பிச்சேன்னா சின்னத்திலே இல்ல விவசாயி நான் என் எண்ணத்திலேயே விவசாயி தான் திருப்பி இதே வேளாண்குடி மகன் சின்ன எனக்கு வருவா இல்லையென்பார் இந்த தேர்தல் முடிஞ்சவொன்னார் ஆகப்புறம் புரட்சியை பூமியிலே விதைத்த பெருமக்கள் எல்லாரும் இந்த ஒளிவாங்கி மூலம் தன் உள்ள கிடங்கை கடத்தியவர்கள் தான் அது மாதிரிதான் நாங்களும் உங்களுக்கு கடத்திட்டு இருக்கோம் இந்த ஒளிவாங்கி சின்னத்துல அதுல போட்டியிடுறதுல எனக்கு பெருமைதான் ஒண்ணும் இல்ல சின்னம்ங்கிறது எங்களுக்கு ஒரு ஒரு கல்வி அவ்வளவுதான் எப்படி கொண்டு போய் சேர்ப்ப ஒரே நாள் எப்படி கொண்டு சேப்ப ஒரே நாள்ல உலகத்திலேயே முதன்மை இடத்துக்கு கொண்டு போய் சேர்த்த பிள்ளைகள் என்னுடைய நாம் தமிழர் பிள்ளைகள் உலகமே திரும்பி பார்த்துட்டு மைக்க கொடுத்தாங்க மறுபடியும் மறுபடியும் சொல்லுது தனித்து நிற்கிறோம் என்றால் எங்கள் தாய்மார்கள் எங்கள் தந்தையர்கள் எங்கள் உடன்பிறந்தவர்கள் எங்களை கைவிட்டு விட மாட்டார்கள் என்று அசைக்க முடியாத நம்பிக்கையில்தான் எழுப்பப்படுகிற பாங்குலி கூட எங்களுடைய சின்னத்தின் மூலமாக தான் எழுப்பப்படுகிறது நேசிக்கிற எங்கள் இஸ்லாமிய சொந்தங்கள் எளிய பிள்ளைகள் எங்களை கைவிட்டு விடாதீர்கள் பிஜேபி பிடிஎம் பிஜேபி பிடிஎம் குடு படிச்சான் அவங்க ஜெய் ஸ்ரீராம் இவன் சக்கமா சொல்றான் ரெண்டு பேருக்கு என்ன வித்தியாசம் இருக்கு சக்கமா சொல்றா சக்கமா சொல்றா அவர் வந்துட்டா நல்லா ஆட்சி வரும் எங்க வருது இந்த திராவிட மாடு ஒரு தீஞ்சு போட மாடு பழைய அம்பாசிடர் இரும்பு கடையில் கூட வாங்க மாட்டாங்க நெல்லையிலே திருநெல்வேலியிலே நிற்கிற நாடாளுமன்ற வேட்பாளர் என் அன்பு தங்கை பா சத்யா அவர்களுக்கு மைக்கு சின்னத்திலே வாக்கு செலுத்தி வெற்றி பெற செய்யுங்கள் எங்களின் வெற்றி உங்களின் வெற்றி தமிழ் பேரினத்தின் பெருமை மிகு வெற்றி இவர்களின் கட்சி வெற்றியடைவது வழக்கமான ஒரு வெற்றி தான் ஆனால் உங்கள் பிள்ளைகள் எங்கள் நாம் தமிழர் கட்சி வெற்றியடைவது வரலாற்றில் மாபெரும் புரட்சியாக மாறும் அந்த புரட்சிக்கு நீங்கள் வித்திடுங்கள் நன்றி வணக்கம் நாம் தமிழர்